நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நீங்க யாருமே விரும்பாத ஒரு பதிவை தான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு பூமர் அங்கிள் கருத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன தம்பி யாருமே விரும்பலன்னு சொல்றா, அப்புறம் எதுக்கு இதை பேசிக்கிட்டே அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் மனசுல தோன்றதை பேசுறேன், பார்க்கறதும் பார்க்காத உங்க விருப்பம். யாரும் விரும்பாத கருத்தை அது என்ன கருத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, மது ஒழிப்பு. மது ஒழிப்பு எல்லாருக்கும் பிடிச்சமான கருத்து தானே அப்படிங்கன்னா, அது பொதுவாகவே ஜெராக்ஸ் கடையில் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரிக்கு அரசியல் தலைவர்கள்லாம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்த அறிக்கையை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது ஒழிச்ச மாதிரி தெரியல. நம்ம நாட்டில் மது ஒழிப்புக்கான பிரச்சாரங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஆளுங்கட்சி எதிர்கட்சியை குறை சொல்றதும், எதிர்கட்சி ஆளுங்கட்சியை குறை சொல்றதுமா நடந்துகிட்டே இருக்குது. அதனுடைய அமைச்சரை கேட்டால், நாங்கள் 500 கடைகளை மூடி இருக்கிறோம், படிப்படியாக தான் மூடணும், திடீர்னு மூணு என்னங்க ஆகும் அப்படின்னு சொல்றாப்புல. திடீர்னு முன்ன என்னங்க ஆகுங்கிறாரு, என்ன ஆகும்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா கள்ளச்சாராயங்கள் எண்ணிக்கை பெருகி போயிடும், அப்படி இப்படி கள்ளக்குறிச்சி பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. என்னடா இப்போ மது ஒழிச்சிட்டு அவ்வளவு தூரத்துக்கு பாதிப்பு வந்துட போகுது இந்த இந்தியாவில்னு பார்த்தா, அப்படி ஒரு உங்களை பயமுறுத்தி வைக்கிறாங்க. கட்டாயம் சாராயம் தேவைங்கிறாங்க. ஒரு பக்கம் சொல்லுது அரசாங்கம் மது ஒழிப்புங்கிறது தேவைதான், மக்களுக்கு தேவைன்னா பண்ணிடணும் தான் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் அதே அரசாங்கம் சொல்லுது பாட்டல், சாராய பாட்டில் இருக்குல்ல, நான் நீங்க சொல்ல நம்ப மாட்டீங்க, அந்த செய்தியோட உங்களுக்கு நான் போடுறேன். இந்த தேதி பார்த்தீங்கன்னா 21வது தேதி செப்டம்பர் மாதம் 2024 அன்னைக்கு இந்த வந்த செய்திங்க. இது வந்து மது பாட்டில் இருக்குல்ல, குடிச்சிட்டு தூக்கி போடுற பாட்டில், இந்த பாட்டில் வந்துட்டு உடஞ்சி போயிடுது, இந்த மாதிரிலாம் டேமேஜ்லாம் இருக்குது, இதெல்லாம் குடிச்சிட்டு தூக்கி போடுற பாட்டில் உடஞ்சிது. ஹேண்ட்லிங் கம்பெனிலேருந்து வேற ஹவுஸுக்கு எடுத்துகிட்டு வந்து திருப்பி கடைகளுக்கு எடுத்து வந்து விற்கணும் இல்லையா, இந்த ஹேண்ட்லிங்கில் பாட்டில்ஸ்லாம் நிறைய உடஞ்சி போயிடுது. இதுக்கு இன்சூரன்ஸ்ன்னு பண்ணுறாங்களாம். நீங்கள் உண்மையிலே மனசாட்சி உள்ள நாடு தான், நாட்டில் தான் வாழ்த்தீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. பாட்டில் உடஞ்சி போயிடுது, இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க. அந்த இன்சூரன்ஸ் 30,400 கோடி ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில் இன்சூரன்ஸ் எதுக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. இந்த டெண்டர்ல பார்த்தீங்கன்னா 742 கோடி ரூபாய் மதிப்பில் இன்சூரன்ஸ் எடுக்கவும் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. அப்ப என்ன லட்சணத்துல 30,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இன்சூரன்ஸ் டெண்டர் விட்டுருக்காங்க. எடுங்க, டெண்டர் எடுங்க, இன்சூரன்ஸ் எடுங்க. இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எம்ப்ளாயிஸ், அதாவது இந்த மது பாட்டில்களை அடுக்கி வச்சு கொண்டு வரும்போது, லாரியில கொண்டு வர்ற போதோ, விபத்தின் போதோ, அல்ல வேற ஏதாவது ஹேண்டிலிங் பண்ணும்போது உடஞ்சிருச்சுன்னா அதுக்கு பாட்டிலுக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு கம்பெனி, இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துருங்க அப்படின்றத கொண்டு வராங்க. ஒரு பக்கம் அரசாங்கம் மது ஒழிப்பு பேசுது, இன்னொரு பக்கம் பாட்டில சேஃப்டி பண்ற இன்சூரன்ஸை பேசிக்கிட்டு இருக்குது. குடிச்சிட்டு செத்து போன குடும்பத்துக்கு இன்சூரன்ஸ் பத்தி பேசல. இப்படித்தான் இந்த மாதிரியான ஒரு அருமையான நாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த அருமையான நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற போதுதான் இந்த நாட்டினுடைய அமைச்சர் மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அப்படின்னு போடுறாங்க. மது விலக்குன்னா மது விலக்கணும் தான். ஆனா பாருங்க, அந்த அமைச்சர் தான் விடிய காலையில சரக்கு குடிக்கிறவனா குடியாரன்னு சொல்லாதீங்க, மது பிரியர்கள்னு சொல்லுங்க. அது எப்படிங்க விடிய காலையில குடிக்கிறவன குடியாரன்னு சொல்லுவீங்க நீங்க அப்படின்னு சொல்றாப்புல. அமைச்சர் பேரு மது விலக்குத்துறை, மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை. அதுக்கு தான் சம்பளம் 1,05,000 ரூபாய் எம்எல்ஏ சம்பளம், அமைச்சருக்கு தனி அலவன்ஸ் வேற, காரு ஃப்ரீ வேற, போலீஸ் பாதுகாப்பு வேற.
இப்படிப்பட்ட சொகுசான வசதிகளை வச்சுக்கிட்டு வாழ்ற அந்த அமைச்சர் எப்படி சொல்றாருன்னா, காலையில குடிக்கணும்னு குடியாரன்னு சொல்லாதீங்க, இந்த நாட்டெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை பத்தி பேசினா நீங்க நம்ம ஆரம்பத்தில் சொல்றது போல பூமர் அங்கிள், என்னப்பா பூமர் தரமா பேசுற அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படித்தான் ஆயிப்போச்சு. இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஊரை உங்களுக்கு சொல்ல விரும்புறேங்க. இந்த நாட்டுல குளிச்சா குற்றாலம், குளிக்கிற அருவி தண்ணி போனா குற்றாலம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஃபேமஸான ஊரு தெற்கு காசி. அது மருவி தென்காசியா மாறி இருக்குது. நீங்க காசிக்கு போக முடியாதவங்களாம் தெற்கு காசி, தமிழ்நாட்டில் இருக்கிற தென்காசிக்கு வர்றாங்க. இந்த தென்காசியினுடைய மொத்த டவுன் சுற்றளவே 2 கிலோமீட்டர் தான். இந்த 2 கிலோமீட்டர் சுற்றளவு டவுனுக்குள்ளார கிட்டத்தட்ட 5 ஒயின் ஷாப் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல, ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல, கவர்மெண்ட் டெப்போக்கு பக்கத்துல, அந்த ரோடும் 2 கிலோமீட்டர் சரௌண்டிங் தான் இருக்குது. அந்த 2 கிலோமீட்டர் டவுனு அவ்வளவு கூட்ட நெருக்கடி, ஒரு போக்குவரத்து கிளியர் பண்ண முடியாத அளவுக்குள்ள ரொம்ப ஒரு மோசமான கட்டமைப்பு இருக்குது. அப்படி கட்டமைப்பு இருக்கிற அந்த ஊர்லயே இவ்வளவு ஒயின் ஷாப் வச்சு நடத்துறாங்க. குற்றாலத்துக்கு போய் சரக்கு அடிச்சுட்டு போய் எந்த ரூபத்திலே அவன் கண்டவனும் சரக்கு சாராயத்தை காட்டிடுவேன். இவங்க எந்த கணக்குல ஒழிக்க வைக்கிறாங்க? ஒரு பக்கம் மது ஒழிப்புன்னு அமைச்சர் பேசுறாரு, இன்னொரு பக்கம் அதிகாரிகளை போட்டு மது விற்பனை ஏன் குறைஞ்சது, அதை நீங்க வந்து ஆய்வு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு அதிகாரிகள் விற்பனையாளர் சேல்ஸ் டீமுக்கு கேட்கறாங்க. மது விற்பனை பண்ணக்கூடிய பிரதிநிதிகளுக்கு கேட்கறாங்க, ஏன் விற்பனை குறைஞ்சிருக்குன்னு கேட்கறாங்க. மது விற்பனை குறைக்கிறதா எங்க நோக்கம்னு அமைச்சர் பேசுறாரு. 500 கடைகளை மூடி இருக்கும்னு சொல்றது உண்மைனா ஏன் விற்பனை குறைஞ்சா குறைஞ்சிட்டு போகட்டுமா, ஏன் கேட்கிறேன், அதிகாரி ஏன் கேட்கிறா அப்படின்னா நோக்கம் உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கணும். குடிகாரர்கள் ஆகிறதா உங்க நோக்கம். இன்னொரு பக்கம் எங்கெங்கெல்லாம் பேருந்து நிலையம் இருக்கும், மதுரை எடுத்துக்கோங்க, சேலம் எடுத்துக்கோங்க, திருச்சி எடுத்துக்கோங்க, திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, தென்காசி எடுத்துக்கோங்க, எந்தெந்த முக்கிய பகுதிகள் இருக்கோ எல்லா இடங்களும் எடுத்துக்கோங்க. பேருந்து நிலையத்துக்கு ஏத்தாப்புல அல்லது அடுத்த தெருவில் கட்டாயம் டாஸ்மாக் கடை இருக்கும். நீங்க ஊருக்குள்ளலாம் போயிட்டு மற்ற இடத்துக்கு வழி கேட்கணும்னா, அண்ணா இந்த கடை எங்க இருக்கு, இந்த ஊருக்கு எப்படி போகணும், தெருவுக்கு எப்படி போகணும்னு கேட்கணும். பொதுவா ஒருத்தங்கிட்ட போய் கடை எங்க இருக்கு, கடை எங்க இருக்கு அப்படின்னு இப்படி கண்ணை காட்டினீங்கன்னா நம்ம ஆளுதான் போல் இருக்குது, கடை அந்த சந்தில போங்க, சைடிஸ் வேலை அங்கே அதிகமாக இருக்கும், இங்கிட்டு வாங்கிக்கங்க, சௌகரியமா கிடைக்கும். குடிமகன்களுக்கு பாஷை பேசிக்கிறாங்க. அப்படி ஆகிப்போச்சு. குடியால அதிக குடும்பம் சீரழிஞ்சிருக்கு, விபத்து நடந்திருக்கு அப்படிலாம் சொல்லி உங்களை பூமரன்கள் கருத்துல சொல்லி உங்கள்கிட்ட போர் அடிக்க வைக்க விரும்பல. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், தெரிஞ்சுக்கிட்டு தான் ஓட்டு போடுறீங்க. இந்த நாட்டுல குடிப்பழக்கம் அதிகமா பாலாறும் தேனாருமா அப்படி ஓடுன்னு சொன்ன நாட்டுல சாராயாறு அதிகமா ஓடி மக்கள் அதிகமா குடிச்சது, இளைஞர்கள் அதிகமா குடிக்க பழகுனதுக்குமா முக்கியமான காரணம் இந்த நாட்டினுடைய பெண்கள். இந்த நாட்டினுடைய பெண்கள். நான் பகிரங்கமான குற்றச்சாட்டா வைக்கிறேன், தமிழகத்தினுடைய பெண்கள் தான் இந்த நாட்டில் அதிகமா சாராயம் குடிக்கிறதுக்கான ஆண்களை உருவாக்குனவங்க அவங்க தான். என்னப்பா திடீர்னு பெண்கள் மேல பழிய போட்டுட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையே அதுதாங்க. தமிழகத்துல ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். வாக்களிக்கிற சதவீதத்திலையும் ஆணை விட பெண்கள் தான் அதிகம். நல்லவர்களை பார்த்து ஓட்டு போட்டிருக்கணும். சாராயம் விற்கிறவங்களை பார்த்து ஓட்டு போடுறது, திருடர்களை பார்த்து ஓட்டு போடுறது, பணம் வச்சிருக்கவங்களை பார்த்து ஓட்டு போடுறது, ஓட்டுக்கு இவன் துட்டு கொடுக்குறான் அவனை பார்த்து முதல்ல ஓட்டு போடுறது. அப்புறம் சாராய கடையை மூடல, என் புருஷன் குடிச்சு செத்து போயிட்டேன், குடிச்சிட்டு வந்து அடிக்கிறேன், எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரு, சித்தப்பா குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரு, மாமன் குடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல வேட்டியை வந்து கிடக்குறேன், குடிச்சிட்டு காவ ஓரமா விழுந்து கிடக்குறான், ஓட்டு யாருக்கு போட்டியே அப்படின்ற கேள்வியை நாம பெண்களிடத்துல முதல்ல முன்வைக்க வேண்டியிருக்குது. பெண்கள்லாம் பாவங்க, பெண்கள் இந்த நாட்டின் கண்கள்ங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு ஒதுங்கி இருக்க போறீங்க? நீங்க மது ஒழிக்கணும்னா மதுக்கடையை நடத்துற அரசியல் தலைவர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது அவங்களுக்கு பிசினஸ், வியாபாரம். ஒரு டாஸ்மார்க் இருக்குன்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய பெட்டிக்கடை, டீ கடை, அதுக்கடுத்துல ஹோட்டல்ஸு, பாரு, தங்குற இடங்கள், ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் பிசினஸ் நடக்குது. ஒரு பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா பக்கத்தில் ரியல் எஸ்டேட் எப்படி டெவலப் ஆகுது, பக்கத்தில் பெட்டி கடைகள், டீ கடை, மளிகை கடை எப்படி டெவலப் ஆகுதோ, ஒரு காலேஜ் இருக்குன்னு எப்படி டெவலப் ஆகுதோ, அதே மாதிரி டாஸ்மாக்கை வச்சு ஒரு மையமாக ஒரு பிசினஸ் நடந்துட்டு இருக்குது. அவங்க எல்லாம் வியாபாரிகள். அவங்க நம்மள ஒரு கன்சியூமரை தான் பார்க்குறா, உயிரை பார்க்கல, நமக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு நினைக்கல. அப்படின்னா டாஸ்மார்க் நடத்தக்கூடியவன்ட்டே, பார் டெண்டர் எடுக்க வேண்டிய, டெண்டர் கொடுக்க வேண்டிய நம்ம பேசி என்ன புண்ணியம்? அவளுக்கு புத்துமதி சொல்லி என்ன பிரயோஜனம்? அரசாங்கத்தை எதிர்த்து என்ன பிரயோஜனம்? நியாயமா நம்ம டாஸ்மாக்கை ஒழிக்கணும். அதாவது இந்த மதுவை இந்த நாட்டிலிருந்து ஒழிக்கணும்னா முதல்ல வாக்களிக்கிற வாக்காளர்களை திருத்தணும். அது குறிப்பா பெண் வாக்காளர்களை திருத்தணும். பெண் வாக்காளர்களை திருத்தணும். அரசியல் அடிப்படை அறிவே தெரியாது. எவனுக்கு வேணா ஓட்ட போட்டுறது. 80 வருஷமா இருக்குங்க, இந்த கட்சியில அந்த கட்சிங்க, போன வருஷம் அந்த கட்சிக்கு போட்டோம், இந்த தடவை அந்த கட்சிக்கு போட்டுருமே அப்படின்னு போடுறது. இந்த முட்டாள்தனமா இருக்கக்கூடிய பெண்களை தான் முதல்ல திருத்தணும். 200 ரூபா கொடுத்தா வர்றவன் எவனு தெரியாது, எந்த இலாக்கா அமைச்சரும் தெரியாது, எந்த தொகுதி எம்எல்ஏ தெரியாது, எந்த கட்சியில் இருக்கா அதுவும் தெரியாது. 200 ரூபா 300 ரூபா கொடுத்தா ஆரத்தி எடுக்க வரிசையில் நின்று நிற்கிறது, காத்து கிடக்கிறது 4 மணி நேரம் 5 மணி நேரமா. இந்த மாதிரியான பெண் வாக்காளர்கள் முட்டாள்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம நாட்டுல மதுவை நிறுத்த முடியாது. ஏன் குறிப்பா மறுபடியும் அவங்களே சொல்றேன், ஏன் ஆண் வாக்காளர்கள் தவறு பண்றது இல்லையா, ஏன் பெண் வாக்காளர்களே சொல்றீங்க அப்படின்னா, பெரும்பாலான ஆண் வாக்காளர்கள் வாக்கு செலுத்துவதில்லை. ஏன்னா வெளியூர்ல வேலை பார்க்குறேன், உள்ளூருக்கு வந்துவிட மாட்டான், எலெக்ஷன் டயத்துல ஒரு பேஜில் போனால் லீவ் கொடுக்க மாட்டான், அப்படியே லீவ் கொடுத்தாலும் ஒரு நாள் லீவ் கொடுக்குறான், வந்துட்டு போறதுக்கே சரியா போயிடுது. பிள்ளை குடிகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து சேர்ந்து ஓட்டை போட்டு திருப்பி போறதுக்குள்ள அவருக்கு டைம் கிடைக்குது. ரெண்டாவது இந்த ஒரு ஓட்டுக்காண்டி நான் எவ்வளவு காசு செலவு பண்றதுன்னு ஒருத்தர் வர்றதில்லை. அப்படின்னா அந்த நாட்டுல மது ஒழிப்பு அப்படின்னு பண்றப்போ அந்த சக்தியை கையில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அண்ணன் குடிக்கிறான், தங்கச்சிக்கு தெரியுது, அண்ணன் குடிக்கிறாங்கன்னா அந்த கட்சி எந்த கட்சி தொடங்கி வச்சிருக்கு, எந்த கட்சி நடத்துதுங்கிறத தங்கச்சி தேடணும். கணவன் குடிக்கிறான் அப்படின்னா மனைவிக்கு தெரியுது, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான்னு தெரியுது. கணவன் திருப்பி போட்டு அடிச்சா என்ன நடக்க போகுது? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கேஸ் கொடுத்தா என்ன ஆயிர போகுது? மருமகன் குடிக்கிறான்னு தெரியுது, மாமனார் போய் மாமனார் மாமியார்லாம் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா, மகளிர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆயிட போகுது? என்ன மாறிட போகுது? அப்போ மருமகன் குடிக்கிறான்னு தெரியுதா? அடுத்த வாட்டி குடிக்காதாச்சும் நடத்துற இவன், அதை நீ பொறுப்புள்ள மாமனாரா பொண்ணை கட்டி கொடுத்தவனா உன் சொந்தக்காரன் பந்தக்காரனா தேடிங்க பாரு, என் மருமகன் குடிக்கிறான். காரணம் என்ன? இத்தனை வருஷமா அந்த அரசியல் கட்சிகள் குடிக்க வைக்குது. அதுக்கு காரணம் இவனுங்க தான். இந்த கட்சிகளை ஓச்சி கட்டணும், நம்ம அந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல அப்படி சொந்தக்காரன்ட்ட பேசி ஓட்ட மாத்து, அதுவும் பொண்ணு கொடுக்குற நல்ல வாழ்க்கை. அதை விடுத்துட்டு மாப்பிள்ளைகிட்ட போய் பிரச்சனை பண்றது, நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றது, குடும்ப பிரச்சனை இழுத்து விடுறது. இதைத்தான் அந்த மது கொண்டு வந்த சாதனை இவ்வளவுதான். மது ஒழிப்புன்ற இடத்துல மக்கள் கொண்டு வராம மதுவால வந்த பிரச்சனை குடும்ப பிரச்சனையாக்கி ஊர் பிரச்சனையாக்கி விடுறது மட்டும் தான் நடந்துட்டு இருக்குது. மது எப்படி கொண்டு வந்தா எவன் கொண்டு வந்தான்ற அரசியல் அறிவே இல்லாம நடக்கிறது அந்த நாட்டு மக்களுடைய நிலைமையா இருக்குது. அதனால நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்காது. இது பூமரங்கள் கருத்து தான். என் மனசுல படுறத சொல்லிட்டேன். மது ஒழிப்பிற்கு அரசாங்கம்லாம் ஒருபோதும் உதவி செய்யாது. அது பிசினஸ், அது பிசினஸ். ஏன்பா மறுபடியும் இந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, மதுங்கிறது இந்த நாட்டுல பிசினஸ்ங்க. பாண்டிச்சேரி இருந்து சரக்கு எடுத்துட்டு வர்றீங்க, ஏன் உங்களை போலீஸ் கைது பண்ணுது? எதுக்காக உங்களுக்கு மேல கேஸை போடுறாங்க? ஏன் பறிமுதல் பண்றாங்க சரக்கை? நாட்டுல சாராயம் விற்கக்கூடாதுன்றக்காண்டியா? தமிழ்நாட்டில் சாராயம் கிடைக்கல, பாண்டிச்சேரியில கிடைக்குது வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க அப்படின்றக்காகயா? அப்பெல்லாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது. அங்க வரி கம்மியா இருக்குது, அங்கிருந்து வாங்கிட்டு வர, இங்க வரி அதிகமா இருக்குது, அங்க ரேட்டு கம்மியா இருக்கு, வாங்கிட்டு வந்துட்டு வித்துட்டேன்னா இங்க இருக்கிற டாஸ்மாக்ல சரக்கு விற்பனை குறையும். அப்ப நீ அங்க வாங்கிட்டு வந்துட்டியா, இங்கேயும் வரி கட்டு, நீ குடிச்சுக்க. அதான் கவர்மெண்ட் சொல்லுது, வேற ஒன்றும் சொல்லலை. டாஸ்மாக்ல இருந்து மொத்தமா தனியா வாங்கிட்டு போய் மன மகிழ் மன்றம் நடத்த போறியா, பிரைவேட் பார் எலைட் பார் நடத்த போறியா, லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டு வாங்கிக்க நடத்து. ஆனா எங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் அதிக விலைக்கு வித்துக்க அப்படின்னு தான் கவர்மெண்ட் சொல்லுது. வரியை கட்டிடு, 18% GST கட்டியா அப்படின்னு சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சொல்லுது. ஐயோ சாராயம் விற்கிறது லைசன்ஸ் கேட்கிறியா, அதான் மன மகிழ் மன்றம் நடத்த கேட்கிற அயோக்கிய பேர அப்படின்னு கேட்காது. இந்த நாட்டுல செய்தி போடக்கூடிய ஊடகங்கள் SNJ 1000 SNJ கண்டன் நினைக்கிறேன், 1000 நினைக்கிறேன், அந்த கம்பெனி, அந்த பியர் கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்குறேன். நாட்டில் இப்ப துணை முதலமைச்சர் கொடுத்துருப்ப அல்லாடிக்கிட்டு இருக்காரு, துணை முதலமைச்சர் கொடுத்துருங்கன்ட்டு சட்டப்பையில சைட்ல போட்டுட்டு இருக்காப்புல. அந்த பியர் கம்பெனிக்காரன் தான் என்ன செய்யறான், பஸ்ல அரசாங்க பேருந்துல விளம்பரம் கொடுக்குறான், விளையாட்டு மைதானங்கள் விளம்பரம் கொடுக்குறான். அது எப்படி ஒரு பியர் கம்பெனி எப்படி விளம்பரத்தை கொடுக்குறது எப்படி ஒத்துக்கிறீங்க? முதல்ல அப்படின்ற கேள்வியை பொதுமக்கள் கேட்கணும். அரசாங்கம் எப்படி கேட்கும்? அரசு அதிகாரிகள் எப்படி எது கேட்பேன்? அரசு அதிகாரி சம்பளம் வாங்கினா வேலை முடிஞ்சு போயிடுவேன். பொதுமக்கள் எப்ப கேட்பேன்? தெளிவு இருக்கிறவங்க கேட்பான். எப்ப தெளிவு பிறக்கும்? முதல்ல அரசு எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, வாக்கு செலுத்துறது யாரு, எத்தனை சதவீதம் வாக்கு விழுந்திருக்குது, இந்த எம்எல்ஏக்கு என்ன வேலை, ஒரு எம்பிக்கு என்ன வேலை, ஒரு மாவட்ட கவுன்சிலுக்கு என்ன வேலை, ஒரு ஒன்றிய கவுன்சிலுக்கு என்ன வேலை, பஞ்சாயத்து தலைவருக்கு என்ன வேலை தெரிஞ்சுக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்காத வரைக்கும் அரசியல்ன்ற ஒண்ணு நமக்கு தெரியாது. தெரியாததால் 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு பெண்களை வரிசையில் நிப்பாட்டி ஆரத்தி எடுக்க வச்சு ஓட்டை வாங்கிக்கிறாங்க. எவன் வர்றான் அந்த காரில், எந்த கட்சிக்காரன், எந்த அமைச்சர், எந்த இலாக்கா, எந்த தொகுதி, அவன் பேர் என்ன கூட தெரியாது. ஆனா ஆரத்தி எடுக்க நிற்குங்க. ஏன்? வெறும் பிச்சை காசு 300 400 ரூபாய்க்கு. இப்ப இந்த மாதிரி பெண்கள் வாக்கு செலுத்தும் போது என்ன ஆகும்? ஒரு ஓட்டில் கூட பிரதமரே மாற்றிட முடியும். ஆஃப்டர் எம்எல்ஏ எந்த மூளைக்கு எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து ஒருத்தர் டம்மி பீஸை முதலமைச்சரை உட்கார வச்சிட முடியும். முதலமைச்சருக்கு நான் ஓட்டு போடலை, எம்எல்ஏ தான் ஓட்டு போடுறோம். இந்த குறுப்பெல்லாம் சைடு எங்க ஆள் இவர்தான் துணை முதலமைச்சரை வரணும்னு வந்துருவாங்க. அப்ப அவங்க இயற்றி நம்மளோட சட்டத்தை ஏற்றி நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறான். சரி, இது உங்களுக்கு கட்டாயம் விருப்பம் இல்லாத கருத்தாக தான் இருக்கும். மனசுல மட்டும் சொல்லிட்டேன். வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிங்க. இந்த கட்சி போட்டால் சரக்கு கிடைக்கும், இந்த கட்சி போட்டால் சரக்கு கிடைக்காது. அப்போ இந்த கட்சி சாராயம் விற்குது, இது ஓட்டு போடக்கூடாது. எந்த கட்சி சாராயத்தை நிப்பாட்டும் அதுக்கு ஓட்டு போடணுன்ற முடிவை முதல்ல வீட்டில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓட்டு போடுறது முன்னாடி ஃபேமிலி மீட்டிங் போடுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓட்டு போட போங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி ஓட்டு போடுற இடத்துல முதல்ல உங்க பேர் லிஸ்ட்ல இருக்க தேடிக்கிடுங்க. பாதி பேருக்கு போன பிறகு ஓட்டு லிஸ்ட்ல பேர் இல்லை, தேடிக்கிட்டு ஒழுங்கா ஓட்டு போடுங்க. நாடு நல்லா இருக்குமான்னு அடுத்த தேர்தலில் பார்ப்போம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.